சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, பந்தம் ஒரு கைவிலங்கு நான் போட்டது. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, பந்தம் ஒரு கைவிலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, தாங்காது பூமி. என்னவோ இந்த பாடல் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏனென்றால் பலரது வாழ்க்கையில் சோதனைதான், வேதனைதான். அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்றால் இரண்டு மார்க்கம் உள்ளது. ஒன்று பௌத்தம், மற்றது சமணம். ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் என்று கௌதம புத்தர் சொன்னார். வாழ்க்கை நிலையாமை, இந்த வாழ்க்கை நிலை அற்றது என்பதை பற்றி இரண்டு பேருமே சொன்னார்கள். பௌத்தமும் சொல்லியது, சமணமும் சொல்லியது. அதனால்தான் சோதனை மேல் சோதனை வாழ்க்கையில், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே அதனால்தான் சோதனை, அது வேதனையாக மாறுகிறது. இந்த சோதனைகளை வேதனைகளை இன்பமாக மாற்ற வேண்டும் என்றால் இந்த இரு மார்க்கத்தையும் நாம் பின்பற்றினால் நிச்சயமாக நாம் அதிலிருந்து வேறு பாதையில் சென்று விடுவோம். அந்த பாதை இன்பத்தை நோக்கி செல்லும். துன்பம் குறைந்து கொண்டே போகும். நீங்கள் சேரும் இடம் இன்பமாகத்தான் இருக்கும். எனவே உங்களுடைய துன்பங்களை இன்பமாக மாற்றக்கூடிய ஒரே மார்க்கங்கள் பௌத்தமும் சமணமும் தான். ஏனென்றால் அதை பற்றி நான் அன்றாடம் வாசிக்கிறேன், தெரிந்து கொள்கிறேன்.
பிணி, மூப்பு, மரணம் இது வாழ்க்கையில் சேர்ந்ததுதான். அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் தான் நடக்கிறது. பிணி, மூப்பு, மரணம் எல்லோருடைய வாழ்க்கையில் கலந்து இருக்கிறது. சுகதுக்கங்கள் சேர்ந்தே இருக்கும். எப்பொழுது ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான், இன்பம் துன்பம் கலந்தே இருக்கும். இன்பத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, துன்பத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இரண்டும் கலந்துதான் வாழ்க்கை. ஒரு இனிப்பு சாப்பிட்டால் ஒரு காரத்தையும் சாப்பிடுவோம், அந்த வகைதான். எனவே இந்த பாடல் எனக்கு பிடித்த பாடல். ஏனென்றால் அப்படி ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு வேதனையைத்தான் அந்த பாடல் சொல்லும். அது நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் பாடியதாக சொல்லக்கூடிய அந்த பாடல்கள்தான். சோதனை மேல் சோதனை, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான், கௌரவ பிரச்சனை தான் அது. எனவே கௌரவத்தை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அந்த வாழ்க்கையை நாம் வகுத்து தேர்ந்தெடுத்து கொண்டு பயணித்தால் வாழ்க்கை இன்பமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை இன்பமாக அமைய வேண்டும் என்றால் உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய பாரங்களை கீழே இறக்கி வையுங்கள். யாருடைய காலையும் தொட்டு வணங்காதீர்கள். அது ஒரு கேவலமான செயல். கை குலுக்குங்கள், கட்டி அணையுங்கள், அது சந்தோஷமான விஷயம். காலை தொட்டு வணங்குவது அது ஆதி காலத்தில் புராணத்தில் சொன்ன விஷயத்தை இன்றளவும் விற்கிறார்கள். அதை தேர்ந்தெடுக்காதீர்கள், அது நல்ல விஷயமும் அல்ல. தாயின் கையை பற்றி கொள்ளுங்கள், கருணையுடன் பேசுங்கள், உங்கள் கண்களில் கருணை வெளிப்படும். கையை பற்றி கொள்ளுங்கள், கால் அல்ல. கால் செருப்புக்கு பயன்படுத்துகிறோம். அதை ஏன் நாம் தொட வேண்டும்? அதை ஏன் வணங்க வேண்டும்? கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நான் புரட்சிகரமான சிந்தனை உள்ளவன் தான். எனவே உங்கள் கருத்து வேறாக இருக்கலாம், எனது கருத்து வேறுதான்.